யானை வந்துட போகுது.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ கோயம்புத்தூரில் இருக்கோம். உங்களுக்கு நல்லா தெரியும், வெள்ளியங்கிரி பயணத்துக்கான ஒரு ஆயத்தம் தான் இது. நம்ம சென்னையிலேருந்து வந்தோம். யாரை நம்பி வரோம், உலகம் ஃபுல்லாக யாரை நம்பி சுற்றுறோம் அப்படின்னா, உண்மையான அன்பான உறவுகள், எதையும் எதிர்பார்க்காத உறவுகள் இருக்காங்க. என் பக்கத்தில் நிற்கிறவர் என்னுடைய நெருங்கிய நண்பர், அண்ணன், என்ன வேணால் சொல்லலாம், கொலீக், என்ன வேணால் சொல்லலாம். கோயம்புத்தூரில் என் கூட ஒன்றா ஒர்க் பண்ணவர். இப்போது கலக்குறாரு அண்ணா. இப்போ ஒர்க் பண்ணுற காலேஜ் பேர் என்னென்னா விஎஸ்பி கோயம்புத்தூரில் இருக்குது.
விஎஸ்பி.
அங்கே ஒர்க் பண்ணுறாரு அண்ணன். இப்போ அண்ணன் வீட்டில் தான் நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு காலையில் அண்ணன் பைக் தராரு. வெள்ளியங்கிரி அடிவாரத்தில் போட்டு சந்தோஷமாக சிவனை அன்பாகவும் அவர்கிட்ட நிறைய பேச வேண்டியிருக்குது. என்னை கூப்பிட்ருக்காரு, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஸோ ஆயத்தமான வேலைகள் எல்லாம் தண்ணியிலேருந்து ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாம் ரெடியாக இருக்குது. அண்ணன் பாருங்கள், உள்ளே போயிடலாம், யானை எப்போ வரேன்றாரு. ஒரு அற்புதமான இடத்துல இருக்கிறோம். வருமானம் யானைங்க?
வரும் வரும்.
சரி நண்பர்களே, காலையில் மீட் பண்ணுவோம். வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ சரியாக 4:50 காலையில். நம்ம இருக்கிறது கணுவாயின்ற இடம். இங்கேருந்து நம்ம இந்த பைக்கில் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். இங்கேருந்து சரியாக ஒரு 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 மணி நேரத்தில் போயிடலாம். அப்படி பார்த்தாலும் நம்ம ஒரு 5:30 நம்ம சொன்ன அந்த டைமுக்குள்ளே ரீச் பண்ண போகிறோம். அங்கேருந்து பயணத்தை தொடங்குறோம். பாய். வெள்ளியங்கிரி பயணத்தை தொடங்கணும். பாய். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது கோயம்புத்தூரில் நம்ம அந்த ரொம்ப ஃபேமஸான ஈஷா கிட்ட நின்றுட்டுருக்கோம். நம்ம இங்கேருந்து இன்னும் சரியாக நான் 1 கிலோமீட்டரில் போயிடலாம்ண்ணா வெள்ளியங்கிரி பூண்டி.
5 கிலோமீட்டர்.
இன்னும் ஒரு 5 கிலோமீட்டரில் நம்ம அடிவாரத்தை தொட்டுடலாம். இந்த காலை நேர பயணத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், எங்கே யானை நிற்கும்னு தெரியாது. அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் டூ வீலர்லாம் இருந்தீங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக வரணும். ஒவ்வொரு பெண்டு வளைவுகள் திரும்பும் பொழுதும் அங்கே நீங்கள் லைட் ஹை பீம் போட்டு ஓட்டினீங்கன்னா ஏதாவது இந்த வனவிலங்கு நடமாட்டம் இருந்தால் உங்களுக்கு முன்கூட்டியே தெரியும். அதனால் இந்த இப்போ அண்மையில் ஜெர்மன் நாட்டு ஒரு சுற்றுலா பயணி யானை இருக்கிறது வால்பாறையில் நேராக போயிட்டு உயிரிழந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். ஸோ ப்ளீஸ் இந்த ரீல்ஸு அந்த மாதிரியான ஒரு மோகத்தில் நம்மளுடைய உயிரை பலி கொடுக்காம ரொம்ப பாதுகாப்பான பயணமாக இருந்தால் நம்ம ஃபாலோவர்ஸும் ஹாப்பியாக இருப்பாங்க, நம்மளும் ஹாப்பியாக இருக்கலாம். ஸோ நம்ம ஈஷாவிலேருந்து இன்னும் பக்கத்தில் அந்த வெள்ளியங்கிரி அடிவாரம் போக போகிறோம். பாய். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெள்ளியங்கிரி ஆண்டவர் இன்னைக்கு தேதி சரியாக 7 வெள்ளிக்கிழமை 2025. ரொம்ப அற்புதமான ஒரு காலை பொழுது. ஒரு 6 மணி அளவில் வெள்ளியங்கிரி ஆண்டவர் அடிவாரத்துலேருந்து நம்ம பயணத்தை தொடங்க போகிறோம். நம்ம கடந்து வந்த பாதை ஒரு 5 மணிக்கு 4:30 மணிக்கு பைக் எடுத்தோம்ல, அந்த பயம் இன்னும் போகல. அது இருட்டு கண்டா எல்லா மனுஷனுக்கும் வர பயமாக. ஏன்னா பொதுவாக இருட்டுன்னா பேய் பயம்னு சொல்லுவாங்க. இதில் பேய் மட்டும் இல்லை, எப்போ யானை வரும் எப்போ புலி வரும்னு தெரியாத ஒரு பாதை. வந்தாச்சு. நன்றி. மேலே போயிட்டு பார்ப்போம். வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சரியாக 6:17க்கு தொடங்குகிறோம். பின்னாடி பார்த்தீங்களா, ரொம்ப காலியாக இருக்குது. ஒரே ஒருத்தர் பின்னாடி வந்துட்டுருக்காரு. தொடங்குகிறோம். வெள்ளியங்கிரி பயணம் 2025 பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் 6:15க்கு தொடங்குகிறோம். எப்போ முடிக்கிறோன்னு நம்ம அப்டேட் பண்ணலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். லைட்டிங் அவ்வளோதான், நான் தெரிய மாட்டேன், குரல் கேட்டுங்க. லட்சக்கணக்கில் வந்து போகக்கூடிய, லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக மற்றும் இந்த மலைவாசிகளுக்கான ஒரு இடம் வெள்ளியங்கிரி மலை. கடல் மட்டத்திலிருந்து 6000 அடிக்கு மேல் உள்ள இந்த இடத்தில் முதல் மலை ஏறி கொண்டிருக்கிறோம். சுமார் 1200 படிக்கட்டுகளுக்கும் மேல் உள்ளது. முதல் மலை முடித்த பிறகு வருகிறேன். நன்றி, வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை 7ஆம் தேதி 2025 வெள்ளியங்கிரி பயணம் அற்புதமாக ஒரு காலையில் 6:40 பாருங்கள். இதுதான் முதல் மலை. 1000த்துக்கும் மேற்பட்ட படி. வெள்ளியங்கிரியை இப்படி ஒரு காட்சி நீங்கள் பார்க்க முடியாது. இங்கேயும் ஆள் இல்லையா, ஃப்ரண்ட்லேயும் பின்னாடி காட்டுறோம் பாருங்க, ஆள் இல்லை. சூப்பர்ல. எப்படி ஏன் இந்த நாள் நான் பிளான் பண்ணேன்னா, ஒரு இயற்கையான கடவுளை மனிதர்கள் அதிக கூட்டம் இல்லாத அப்போ பார்க்குற அழகு இருக்குல்ல. நானும் the Western Ghats, I love you. மேற்கு தொடர்ச்சி மலைகள், லவ் you. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் மலையை வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். அந்த ஸ்டெப்ஸ் இல்லாமல் மலைக்கான ஒரு இயல்பான வழி தொடங்குது பாருங்கள். இரண்டாவது மலை, முதல் மலையுடைய முடிவில் வெள்ளை விநாயகர் கோவில் இருக்கும், அதை முடிச்சிட்டோம். கடலாம் இன்னைக்கு தான் போடுறாங்க. இதுக்கப்புறம் வர்றவங்களுக்கு சிக்கல் இல்லை. இன்ஸ்டா ரீல்ஸை பார்த்துட்டு ஆர்வ கோளாறுல ஓட முடியாதவங்களாம் வந்துடாதீங்க. இங்கே வர்றதுக்கு முன்னாடி உடம்பு லெவல் ஃபிட்னஸ்லாம் செக் பண்ணிட்டு வாங்க. நன்றி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாவது மலை வழுக்கு பாறைன்னு சொல்லுவாங்க, போய் பார்க்கலாமா? வாங்க வாங்க, உங்கள் நேரத்தை வீணடிக்காமல் டக்குன்னு காமிச்சிடலாம்.
அந்த வியூவை பாருங்கள். வெள்ளியங்கிரியில் வெள்ளிக்கிழமை 7ஆம் தேதி 2025 நம்ம வெற்றிகரமாக இரண்டாவது மலை. முதல் மலை வெறும் படிக்கட்டு, ரெண்டாவது மலையில் வந்து வழுக்கு பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. பாறை ரொம்ப வழுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இது எல்லாம் கிரானைட் தான். நம்ம கிரானைட்னா என்ன நினச்சிட்ருக்கோம்? வீட்டில் பயன்படுத்தக்கூடிய வழுவழுன்னு இருக்குமே, அது மட்டும் கிரானைட் நினைக்கிறோம். அப்படி இல்லை, மகாபலிபுரத்தில் இருக்க தான் கிரானைட் தான். அஜந்தா எல்லாரும் கிரானைட் தான். தெரியுங்களா? இதுதான் வழுக்கு பாறை. ஏன் வழுக்கு பாறைன்னா உங்களுக்கு தெரியும் மக்களே. அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இரண்டாவது மலை வழுக்குப்பாறை, இது ஏறுறோம் வெற்றிகரமாக. நன்றி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாம்பாட்டி சித்தர் குகைக்கிட்ட நிற்கிறோம். கிட்டத்தட்ட மூணாவது மலையை தொடப்போகிறோம். நன்றி, வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வெள்ளியங்கிரி பயணத்தில் ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு விதமான மண் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இதை இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, திருநீர் மலை அப்படின்னுவாங்க. அதாவது இந்த மண் வந்து திருநீர் போல் இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் ஒரு நண்பர் சொன்ன போல், பேர் மறந்துச்சு, 7 மலையும் 7 விதமான மண் கொண்ட ஒரு அரிய மூலிகை வகைகளை கொண்ட 6000 அடி உயரத்தில் உள்ள ஒரு அற்புதமான ஒரு மலை அமைப்பு வெள்ளியங்கிரி. நன்றி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கிட்டத்தட்ட 6வது மலை வெள்ளியங்கிரி ஏறிட்டோம். உங்களுக்கு தெரியுதுங்களா? 6வது மலை கிட்ட போயிட்டோம். அங்கே ஆண்டி சுனை வரும், குளிக்கிற இடம். அப்புறம் நீங்கள் பார்க்குற அந்த வியூ உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில, ஓரளவுக்கு தெரிஞ்சால் ஓகேன்னு நினைக்கிறேன். அந்த இடம், அந்த டேம் வந்து சிறுவாணி, உலகின் இரண்டாவது சுவையான நீர். அந்த டேம் அங்கே தான் இருக்குது. கோயம்புத்தூரில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு இந்த சிறுவாணி தண்ணி குடிநீராக பயன்படுது. அந்த கீழே பியூரிஃபை பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்குது. மகிழ்ச்சி. உலகின் இரண்டாவது சுவையான சிறுவாணி நீர் சொன்னேன். ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், அப்போது ஃபஸ்ட்டு சுவையான நீர் எதுன்னாரு. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், இந்த வெள்ளியங்கிரி மலையில் மக்கள் எல்லாரும் போகிறாங்க வராங்கன்றதுனால இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை நீங்கள் குறைச்சி மதிப்பிடாதீங்க. மக்கள் போகிற வழி தானே இது.
தெரியுதுங்களா? தலைவர் யானை சிங்கம், அதான் யானை வந்த தடம் தெரியுது பாருங்க. இதெல்லாம் பாருங்க, எல்லாம் தலைவர் அப்படியே நின்று பாருங்க எவ்வளோ தூரம் பயணம் பண்ணியிருக்காரு பாருங்க. அவர் நின்று பொதுவாக சொல்லுவாங்க, என்னுடைய நண்பர் ஒருத்தர் மூணாறில் ஏலக்காய் தொழில் பண்ணுறாரு. அவர் சீனியர் நண்பர், அவர் சின்ன தம்பி அவர் பேர். அவர் சொல்லுவார், அவருடைய தோட்டத்தில் ஏலக்காய் தோட்டத்தில் உயரமாக இருக்கும் மூணாறு மலை தான். அந்த உயரமான இடத்துல இருந்து அப்படியே கீழே ஒரு வியூ பார்ப்பாராம் அவர். யானைக்கு என்ன ரசனை பாருங்க. அதுபோல் இந்த இடங்கள்ல அவரெல்லாம் சுற்றிட்டு இருக்காரு. அவங்களாம் சுற்றுற இடம் தான் இது. என்னமோ மனுஷங்களுக்கு மனுஷனை கண்டாலே அதுங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. நன்றி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ஆறாவது மலையில் இருக்கோம், ஆண்டி சுனை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யானையுடைய அந்த கழிவு. அவர் உங்களால் நம்ப முடியுதா? யானை இந்த மாதிரியான சருவலில் இறங்கி போய் இந்த வழியை பாருங்கள். அவர் ரொம்ப லாவகமாக அப்படி இறங்கி போயிட்டு அங்கே கீழே ஒரு சுனை நீர் இருக்குது. தலைவர் அந்த தண்ணியை குடிக்கிறதுக்கு இறங்கி போகிற இடம் இது. அந்த சுனை நீர் கீழே காட்டுறேன் உங்களுக்கு. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ உலக புகழ்பெற்ற வெள்ளியங்கிரி மலையில ஆறாவது மலையான இந்த ஆண்டி சுனையில இருக்கிறோம். இந்த இடத்த நீங்க இவ்வளவு ஒரு யாருமே இல்லாத சூழலில் பார்க்கறதுன்றது ரொம்ப அரிதான ஒரு விஷயம். ஒரு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க, என் வேண்டுகோளுக்கு என்னங்க அவங்க ஓரமாக போயிட்டாங்க. நீங்க பார்க்குற இந்த லிங்கத்தை ரொம்ப சாதாரணமாக இப்படி தொட்டு வணங்குற ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புன்றது ரொம்ப அரிதான ஒரு விஷயம். நீங்கள் எதிர்வரும் காலங்கள் அடுத்த மாதங்கள்லாம் வந்தீங்கன்னா ரொம்ப இங்கெல்லாம் கூட்டம் அதிகமாக இருக்கும். இப்போ நான் நின்றுட்டு இருக்கேன், என் கால் வந்து ரொம்ப ஃப்ரீஸ் ஆகிற மாதிரி இருக்குது. இது அவ்வளோ சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு மூலிகை தண்ணீர்னு சொல்லலாம். அது வெஸ்டர்ன் காட்ஸ்னால ஒரு சாதாரண மலையாக நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் வந்த வழிகளில் யானையினுடைய தடம் அதிகமாக இருந்துச்சு. இந்த இடம் யானை தண்ணி குடிக்கிற இடம்னா நம்மளால நம்ப முடியல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னா, இந்த மனிதர்களுடைய ஸ்மெல் வந்து யானைகளுக்கு ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். அதனால மனிதர்கள் அதுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறாங்க, அதனால தான் தூரமா போயிடுது. நம்ம தான் அதை வந்து ரொம்ப கொடுமை பண்றோம். அண்மையில திருச்செந்தூர்ல கூட உங்களுக்கு தெரியும், யானை பாகனையே யானை காலி பண்ண செய்தி. இதெல்லாம் நம்ம கவனத்துல வச்சுட்டு விலங்குகளுக்கு ஆன ஒரு முக்கியத்துவத்தை இந்த சமுதாயம், இந்த அரசியல் ஏதாவது ஒண்ணு பண்ணணும். இவங்க இப்போ வந்து வரக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப இந்த இடத்த தூய்மையா பராமரிக்கிறாங்க. பெரிய அளவு குப்பை போடுறது கிடையாது. இந்த இயற்கையான கடவுளை நம்ம வணங்குறதுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அந்த வெள்ளியங்கிரி ஆண்டவருக்கு நம்ம சேனல் வழியா ஒரு நன்றி சொல்லுவோம். நன்றி, வணக்கம். உங்களுக்காக நான் இந்த இடத்துல ஒரு குளிக்கும் பொழுது நீங்க ரியாக்ஷன் பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்க.
நீங்கள் பார்க்கறதுனால எனக்கு குளிர் தெரியல. நன்றி, வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற வெள்ளியங்கிரி மலையினுடைய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற வெள்ளியங்கிரி மலை மேலே தான் நம்ம நிற்கிறோம். இந்த காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இங்கே இன்னொரு சிறப்பு என்னென்னா, உங்களுக்கு ஓரளவுக்கு ஜூம் பண்ணுறேன் பார்த்துக்குங்க. அந்த ஆறு பார்த்தீங்கன்னா அதுதான் சிறுவாணி ஆறு. சொல்லுவாங்கள்ல கோயம்புத்தூரில் உலகத்தின் இரண்டாவது சுவையான தண்ணி சிறுவாணி தண்ணி. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அந்த தண்ணி மக்களுக்கு நேரடியாக கொடுக்காம கீழே அதை சுத்தப்படுத்தி ஒரு இடத்துல தான் அந்த பியூரிஃபை பண்ணக்கூடிய அந்த ஒரு டேம் மாதிரி இருக்கும். சுத்தப்படுத்தி ஒரு தூய்மையான குடிநீராக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை பகுதிகளுக்கு இந்த சிறுவாணி தண்ணி மக்களுக்கு பயன்பாட்டுக்கு இருக்குது. குடிச்சிருக்கேன், நல்லா டேஸ்டான தண்ணி தான். அப்படியே பாருங்கள், இந்த வியூ பாருங்கள். தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை அழகை பார்க்குறீங்க. நம்ம இப்போது கடல் மட்டத்திலிருந்து 6000 அடி உயரத்தில் இருக்கிறோம். வெள்ளியங்கிரி வியூ பார்த்துட்ருக்கீங்க. இது சரியா தனியாக இருக்கிறோம், கூட்டம் இல்லாமல். மேற்கு தொடர்ச்சி மலையில சுற்றி பாருங்கள். நம்ம மட்டும் இருக்கிறோம், நானும் நீங்களும் மட்டும்தான் இப்போ இங்கே மேலே நின்று. சூப்பரில் மனிதன் யாருக்கு மலைகளுக்கு எங்கே நன்றி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெள்ளியங்கிரி மலை வெற்றிகரமாக ஏறியாச்சு. அதாவது 2025 பிப்ரவரி 7 வெள்ளிக்கிழமை காலையில் 6 மணிக்கு தொடங்கி இப்போ சரியாக ஒரு 10:20 ஆகுது. மேலே வந்துட்டோம். வாங்க, உடனே போய் நம்ம உங்களுக்கு முக்கியமான ஒரு காட்சியை காட்டுறேன். நீங்கள் பாருங்கள், நான் உங்களுக்கு காமிச்சிட்டு பின்னாடியே வரேன். அப்படியே பாருங்கள். யாருக்கெல்லாம் சிவன் ரொம்ப பிடிக்குமோ நீங்கள் வீட்டில் இருந்தவாறு அற்புதமான ஒரு காட்சியை நீங்கள் பார்க்கலாம். மனசில் பிடிச்ச எல்லா விஷயத்தையும் நினச்சிக்கங்க. நீங்கள் நினைக்கிற எல்லாமே நடக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நான் இந்த மணி அடிக்கிறேன். வேண்டுங்க, உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ கேளுங்க. அப்பாடா, என்ன ஒரு காற்று இறைவா! எப்பா சிவனே, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. உன் பேரை சொல்லி அநியாயம் பண்ணுறானுங்க பாரு, அவனுக்கு தான் எனக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. ரொம்ப பவரான அந்த 3 எழுத்து உள்ள சொல்லுலாம் என்னென்னலாம் தெரியுங்களா? சிவன், அல்லா, இயேசு, சக்தி, அண்ணா, தம்பி, அம்மா, அப்பா, இது எல்லாம் 3 எழுத்து உள்ள வலிமையான சொல். கடைசியாக சொல்ல போகிறது காமெடிக்கு, சீரியஸாக எடுத்துக்காதீங்க. முரளி கூட 3 எழுத்து தான் சொல்லிட்டேன், அதுக்குள்ளே திட்டாதீங்க. வாங்க, நம்ம அற்புதமான காட்சியை காட்டணும். நம்ம அதில் கவனம் செலுத்துவோம். ஒரு வேளை தம்பி வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு எனக்கு திட்டினாங்கன்னா உங்களுக்காக நான் அந்த திட்டம் வாங்கிக்கிறேன். எப்பா இறைவனை பாருங்க, அந்த இறைவனை பாருங்க, பாருங்க, மனசார வேண்டுங்க. உங்கள் மனசில் நினைக்கிறதுலாம் நடக்கும் மக்களே. சிவனை பார்த்தாச்சு. நம்ம சிவனுடைய அந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வெள்ளையங்கிரி பயணத்தில் இந்த பதிவானது உங்களுக்காக இது ஒரு கடைசி பதிவு. என்னன்னா, எனக்குள்ள ஒரு சொல்லில் அடங்கா சொல்ல முடியா அந்த உணர்வு எனக்குள்ள ததும்புது. ஏன்னா இது என்னுடைய 3வது முறை பயணம் வெள்ளையங்கிரி. இரவில் வர்றது ஒரு விதமான அனுபவம். என்ன கேட்டால் காலை ஒரு 5 மணிக்கு நீங்கள் தொடங்குனீங்கன்னா 10 மணிக்கெல்லாம் மேலே வந்துடலான்றது ஒரு நல்ல செய்தி. 5 மணிக்கு வந்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே வந்துடலாம். நான் பேசுகிறது உங்களுக்கு ஹெட்ஃபோனில் கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு கேட்கும். ஏன்னா அவ்வளோ காற்று அடிக்குது இங்கே. ஏன்னா 6000 அடி உயரத்தில் இருக்கிறோம் நம்ம.
தண்ணி 1 லிட்ரு, ஒரு ஆளுக்கு 1 லிட்ரு போதுமானது. அப்புறம் ஒரு புளி சாதம் கட்டிங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துங்க. ரொம்ப சந்தோஷமாக உங்கள் மனசார இந்த இயற்கையை நீங்கள் ரொம்ப ரசிக்கிறீங்க. ஒரு நாள் இயற்கைக்காக முழுமையாக நீங்கள் ஒதுக்கிடணும். அப்படி நீங்கள் பயணம் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த வியூ காட்டுறேன் பாருங்க, தெரியுதுங்களா? ஆபாடா மக்களே, உங்களுக்காகவே நான் சேர்த்து வேண்டிக்கிட்டேன். என்னுடைய உலகத்தில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஸ்பெஷலாக என்னுடைய ஃபாலோவர்ஸ், என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்கள், அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். அவங்க நினச்சது எல்லாமே நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கணும். எல்லாமே நிம்மதியாக இருக்கணும். இவ்வளோ உயரத்தில் வந்தால் எல்லாருமே நல்லா இருக்கணும். இவ்வளோ உயரத்தில் வந்தால் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு ஒரு எண்ணம் வருதுல்ல, அந்த ஒரு எண்ணமே இந்த பயணம் சக்ஸஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என்னுடைய நண்பர்கள் பிக் ஃபேன் அப்படின்னு எனக்கு எப்பவுமே லவ் you மெசேஜ்லாம் அனுப்பக்கூடிய என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் இதை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்கும்.
வாங்க.
சும்மா தானே சொன்னானா? உக்காந்துக்கிறான்டா. மச்சி டேய். அடே சாமி.
அப்படியே உள்ள உள்ள உள்ள. அப்படியே இங்கே நின்று அப்படியே. ஆ, வேணாம் வேணாம் வேணாம். ஆ, சரிண்ணா.
நன்றி நன்றி. முடிச்சிக்கலாமா? 3:25க்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். காலையில் 6 மணிக்கு தொடங்கின பயணம் சிறப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. மகிழ்ச்சி. வணக்கம்.